ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல் முதல் சேனலுக்கு முடியும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
மாப்புள்ள வாடா மாப்புள்ள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல. நாலு மணிக்கு நட்டு வைப்போம்டா, அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணிய விட்டு வைப்போம்டா. கொட்டா கொட்டா குனியிற வயல வெட்ட வெட்ட தளரும் பாரு வாழ. வாடா மாப்புள்ள வாடா மாப்புள்ள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல. ஜோறு விருந்துடா, இலைய போட்டு அருந்துடா, அதுல இருக்கு மருந்துடா, புரிஞ்சுக்கணும் உணர்ந்துடா. ம் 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 ம். வாழைப்ப கூட்டு தவுக்குண்டா, வாழைக்க ரசம் பொலிக்குண்டா, வாழைத்தண்டு கல்லு எடுக்குண்டா, வாழ்க்கை வாழைப்பழம் போலி நிற்கிண்டா. வாடா மாப்பிள்ள வாடா மாப்பிள்ள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல. நாலு மணிக்கே நட்டு வைப்போண்டா, அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணிய விட்டு வைப்போண்டா. கொட்டா கொட்டா குனியிற வயல வெட்ட வெட்ட தளரும் பாரு வாழ. வாடா மாப்பிள்ள வாடா மாப்பிள்ள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல. பாடுபட்டு உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், எல்லாரும் உன்னை மதிக்கணும், வாழ்க்கை நல்லா செழிக்கணும். ம் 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 ம். விவசாயம் நிலைக்கணும், வீடு கட்டினா தடுக்கணும், அரசு உன்னை மதிக்கணும், அனைத்து சலுகையும் கொடுக்கணும். வடா மாப்பிள்ள வடா மாப்பிள்ள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல. நாலு மணிக்கு நட்டு வைப்போம்டா, அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணிய விட்டு வைப்போம்டா. கொட்டை கொட்டை குனியிற வயல வெட்ட வெட்ட தளரும் பருவால. வடா மாப்பிள்ள வடா மாப்பிள்ள வாழைக்கண்ண நட்டு வைப்போம் நம்ம தோப்புல.